bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமாயனுடைய ஆசை உங்களுக்கு முழுவதும் உங்கள் குடும்பத்தில் வாழ்க்கையில நிறைந்து பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு அமையணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது கிரகங்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பலம் வாய்ந்த கிரகங்கள்னு சொல்லுவாங்க. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவுடைய பெயர்ச்சியும் கர்மாவினுடைய கர்த்தாவாகிய சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரே பயிற்சி தான், குரு பயிற்சி தான். அந்த குரு பயிற்சி கூட மே மாசம் மேஷத்திலிருந்து அவர் ரிஷபத்துக்கு மாறுகின்ற ஒரு காலகட்டம். அந்த வகையில பார்க்கும்பொழுது சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அமையும். ஒரே ஒரு தடை தான், தடங்கள் தான், பிரச்சனை தான், சிக்கல் தான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய ஏழாம் பார்வை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு கடுமையான பாதிப்பை கர்மாவின் காரணமாக தந்து விடுவார். அந்த வகையில பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஏழாம் பார்வை கடுமையான பாதிப்புகளையும் யோககாரகனைய ராகு கேது தரக்கூடிய நற்பலனை தடுக்கின்ற ஒரு செயலை செய்து விடுவார். இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். சனி பகவானுடைய ஏழாம் பார்வையை தடுப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறை நான் இறுதியில சொல்றேன். இருந்தாலும் கூட சனி பகவான் மாதிரி ஒரு அற்புதம் எதுவுமே இல்லைங்க. காரணம், சனி பகவான் முதல்ல யாரை தண்டிப்பார், இந்த ஏழாம் பார்வை எது செய்யும், அதை மட்டும் நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா போதும். இந்த ஏழாம் பார்வை ஒரு மனிதன் உன்னுடைய நிலையை மாற்றும். ராவணன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சிறந்த சிவபக்தன், மாமன்னன். அவன் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கு ஒரு காரணம் சனி பகவானுடைய ஏழாம் பார்வை தான் காரணங்க. காரணம், வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏழாம் பார்வை. அர்த்தாசிரம சனியோ, ஜென்ம சனியோ, பாத சனியோ, கண்டக சனியோ தராத ஒரு பாதிப்பை ஏழாம் பார்வை தந்துவிடும். அதுல இருந்து தப்பிப்பதற்கு மிக மிக எளிதுங்க. பரிகாரம் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், யாரிடமும் போய் கெஞ்ச வேண்டாம், எங்கும் போய் நிற்க வேண்டாம்.
என்ன செய்யணும்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்மளுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் அந்த புலன் சொல்லுவாங்க, ஐம்புலன் ஆசைன்னு சொல்லுவாங்க. ஆசைப்படுவது தப்பு இல்லை, அதீத ஆசைப்படுதல், அளவுக்கு மீறி ஆசைப்படுதல். நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் தவறான பாதையை நோக்கி நகர்தல், நல்ல தொழில் நடந்தாலும் கடன் வாங்கி கடன் வாங்கி அதை வந்து வளர்ச்சியை நோக்கி நகர்த்துகிறேன் என்று மாட்டிக்கிறது. அந்த ரணம் ருணம் என்று ரெண்டையும் பாதிக்கக்கூடியதுதான் அந்த சனி பகவானின் ஏழாம் பார்வை. கவலைப்பட வேண்டாம். ஏன் கவலைப்பட வேண்டாம்? சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால அனுபவங்கள் ஒரு அருமையான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றது. நல்லதை கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தந்திருக்கின்றார். களத்திரக்காரனாகிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிலவி வந்த குழப்பத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து நல்ல மாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தரப்போறார். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகங்கள் உங்க வாழ்க்கையில சிறப்பை தரப்போகின்றது. அதுதான் சுக்கிரனும் புதனும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிரன் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டால் அவனுக்கு சொல்லவே வேண்டாம். எத்தனை பிரச்சனைகளை குடும்பத்துல சந்திச்சீங்க, எத்தனை ஏமாற்றங்களை குடும்பத்துல சந்திச்சீங்க. திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் சரி, காதல் திருமணமா இருந்தாலும் சரி, அதுல ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் தடைகள், கனவுகள் எல்லாம் பொய்த்து போகின்ற ஒரு நிலையை கடந்த காலத்தில் சந்தித்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். இழந்தது எதுவாகினும் அதை திரும்ப தருகிற ஆற்றல் சுக்கிரனுக்கு உண்டு. தேவகுருவுக்கு இணையான பலம் வாய்ந்தவன் சுக்கிரன், களத்திரகாரகன். இதுவரை உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையுடைய வீரியம் படிப்படியா குறையும். குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற சூழ்நிலை, குடும்பத்தை பிரித்து தன்னந்தனியாக வாழ்ந்த உங்க நிலை மாறி குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தரப்போகின்றது. காரணம் புதனும் சுக்கிரனும் தான். இந்த ரெண்டு பேரும் அற்புதம், அழகு, ஆற்றல், கலை, தொழில், நல்ல முன்னேற்றம், பகைவரும் பார்த்து பயந்து நிற்கின்ற ஒரு நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். உங்கள் வெற்றிக்கு தடையாக இருந்த அந்த மனசு, மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உங்க வாழ்க்கையை புரட்டி போயிட்டு விட்டார். நிம்மதி இல்லாத, எதுலையுமே ஒரு விரக்தி, ஒரு அனாதை மாறி யாருமே இல்லையே என்ற ஒரு நிலை மாறி இருந்த நிலை மாறி நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகின்ற ஆண்டு இதுதான். அதுவும் சொல்ல போனா ஆண்களுக்கு இணையாக பெண்களும் ஒரு நல்ல முன்னேற்றம், அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடைபெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, ரெண்டு பேருமே இப்ப சாதகமாக தான் இருக்க போறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உங்களுக்கு சாதகத்தை தரக்கூடியது, பாதகமான நிலையை சனி தந்தாலும் சாதகமான நிலையை சுக்கிரனும் புதனும் தர இருப்பதனால அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு மனிதனுடைய வாழ்வுல சிறப்பு, அமைதி, சந்தோஷம் களத்திரக்காரன் தான் என்னுடைய அனுபவம். அதே நேரத்துல நீங்க இந்த மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிரனோடு கூடிய தேவகுருவும் அசுரகுருவும், அசுரகுருவாகிய சுக்கிரன் தருகின்ற பலத்தை அதிகப்படுத்துவது போல, நிம்மதி தரக்கூடியது போல குரு பெயர்ச்சி அமைகின்றது. அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்ற ஒரு காலகட்டம் மே மாசம் ஒன்னாம் தேதி மே மாசம் ஒன்னாம் தேதி வரை பொறுமையும் நிதானமான ஒரு போக்கை கையாள்வீர்களானால், சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருப்பீர்களானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த காலத்தினுடைய நாம் எதெல்லாம் இழந்தோம், அதை இழந்தது எதுவாயினும் திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, சாத்தியத்தை உங்களுக்கு அளிக்கப் போகின்றது. நல்ல திருமண வாழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தடைபட்டு போன தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டு. வெளிநாடு யோகம், வெளிநாட்டுல நிம்மதியான ஒரு வாழ்வு, புதிய மனிதர்களுடைய அறிமுகம், அவர்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய வாழ்வு, அரசு துறையில ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அரசுல வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு அரசு சார்ந்த விஷயங்களை ஆதாயம் பெறக்கூடியது. அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பரமபத பாம்பு மாதிரி பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் படிப்படியாக மாறும். இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் என்றே சொல்வேன், ஒரு நற்காலம். அந்த சொன்ன அந்த ஏழாம் பார்வை மட்டும் தவிர்த்து விட்டார். கொஞ்சம் கவனம், பழகுற பழக்கத்திலையும் செய்யற தொழிலையும் நிதானமாக போக்கை கையாள்வீர்களானால் சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஆண்டு, ஒரு நல்ல ஏற்றம் தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா செவ்வாய் மட்டுமே பாதகமாக வரப்போகின்றார். காரணம் பிரச்சனை, கோபம், எடுத்ததுக்கெல்லாம் கோபம், விட்டு கொடுக்காத தன்மை அத்தனையும் அமையும். அறிமுகம் இல்லாத மனிதர்களால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். உறவினர்கள் மத்தியில ஒரு அந்யோன்யங்கள்லாம் குறைபாடுகள் ஏற்படப்படும். குறிப்பா சொல்லப்போனா பெற்றோர்கள் உடல் நலத்திலையும் உங்கள் உடல் நலத்திலையும் ரொம்ப கவனமா இருங்க. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம் ஒரு சேமிப்பாக, ஒரு வீடாக, ஒரு பொன்பொருளாக அமையவில்லையே என்று கலங்கிய உங்கள் மனதுக்கு பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் தரக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் ஒருவனே உங்க வாழ்க்கைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கடந்து செல்வதற்கும் ஒரு நிம்மதியான ஆண்டாக அமைவதற்கும் காரணமாகிறார். அது மட்டும் கிடையாது, ராசி அது குறிப்பா சொல்ல போனா இன்னொரு ராசி இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அற்புதமான ராசி தான். ஏன்னா நம்ம எல்லாம் பார்க்கிறோம், சனியை பார்க்கிறோம், குருவை பார்க்கிறோம், கலத்திரக்காரனாகிய சுக்கிரனை பார்க்கின்றோம், சமயத்துல புதனையும் பார்க்கின்றோம். ஆனா ஒரு கிரகம் கண்ணுக்கு தெரியாமல் யாரும் கண்டுகொள்வதில்லை. அப்படி கவனிக்கப்படாத ஒரு கிரகம் தான் சூரியன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சூரியன் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும், இருள் விலகி நிம்மதி தரும். உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் எதுவுமே பிரகாசமா இல்லைங்க, எதுவுமே ஒரு பெரிய மேலோட்டமான ஒரு வாழ்க்கை, சராசரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க வாழ்க்கையில உன்னதமான உயர்ந்த நிலையை அடைவதற்கு சூரியனுடைய பங்கு முழுமையா இருக்குல்லுங்க. அதுதான் இப்ப சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். காரணம், சூரியன் துணையாக இருக்கின்றார். காலையில் நீங்க எழுந்திருச்சு, விடியற் காலையில் எழுந்திருத்து சூரியனை மனமுருக பிரார்த்தனை மட்டும் செஞ்சு பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அழகான ஒரு பரிகாரம், வெற்றியை வசப்படுத்த வேண்டுமானால் சூரியனுடைய வழிபாடு. காலையில விடியற் காலையில எந்திரிச்சு சூரியனுடைய வழிபாடு செஞ்சீங்கன்னா போதும். உங்க வாழ்க்கை மட்டுமல்ல, தொழில் மட்டுமல்ல, குடும்பம் மட்டுமல்ல, நல்ல பிரகாசமாக ஒளிமயமான ஒரு காலத்தை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை சிம்மராசிக்கு அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, குரு, சுக்கிரன், கேது, சனி பகவான் ஆகியோரால சில கட்டங்கள்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கு. அதைத்தான் சொன்னேன், மே மாதம் ஒன்னாம் தேதி வருகின்ற குரு பெயர்ச்சி, தேவகுருவும் அசுரகுருவும் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் தருவார்கள். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நல்லவன் அப்படிங்கிற போர்வையில பகைவர் உங்களை சுத்தி எப்போ இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. உங்களை வெற்றிக்கு தடை யாருன்னு பார்த்தா, நீங்க யாருக்கெல்லாம் உதவி செய்றீங்களோ, யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவனே உங்களுக்கு எதிரியாக மாறுவான். அதனால கவனமாகவும் பொறுமையாகவும் இருப்பீர்கள். ஆனால் நல்ல மாற்றம். ஒரே ஒரு உதாரணம் என்னால சொல்ல முடியும் சிம்மராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுதான் உதாரணம். முன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குழாயில தண்ணி வருது, கீழே ஒரு குடம் இருக்கு, நேராக இருந்தாலும் கூட புதிய குடமாக இருந்தாலும் கூட அந்த குடம் நிரம்பவில்லையே ஏன் என்று பார்த்தால் குடத்தை திருப்பி வைத்திருக்கின்றன. அந்த சபயோகித புக்தி, எந்த சூழ்நிலை வந்தாலும் கழுவுறம் இல்லை நடுவுறம் என்கிற மாதிரி கொஞ்சம் கவனமா இருப்பீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம். எதிரியை பற்றியோ சனி பகவானுடைய ஏழாம் பார்வை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். மூன்று கிரகங்கள் புதன், சுக்கிரன், சூரியன் சிறப்பாக அமைவதனால நல்ல மாற்றம் ஏற்படும். அதே நேரம் அரசாங்க தண்டனை பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏற்கனவே அது சம்பந்தமான தண்டனைகள் சிலர் பெற்றிருக்கலாம். காரணம் என்னன்னா, கூடா நட்பு கேடாய் முடியும். தவறான பழக்க வழக்கங்கள், அந்த தவறான பழக்க வழக்கங்கள் உங்க வாழ்க்கையில பேரையும் புகழையும் கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பழகும் பொழுது கவனமா இருங்க, பேசும்போது கவனமா இருங்க. நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லி நீங்கள் கவலையில ஆழ்ந்து விடாதீர்கள். சகோதர சகோதரிகள் மத்தியில சில சில சங்கடங்கள் வந்து சேரும், கவனமா இருங்க. உறவினர்கள் மத்தியில சில போட்டி பொறாமை இருக்கத்தான் செய்யும், அதை தவிர்த்து விடுங்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம். புதிய வேலை முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த வேலை முயற்சி நல்ல முறையில் அமையும். வெளிநாடு வேலை கிட்டும், திருமண யோகம் கிட்டும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். என்னை பொறுத்தவரை சோழி பிரசனத்துல ஒரு சின்ன ஒரு சங்கடம் இருக்கின்றது. சிவ சாபம்னு சொல்லுவாங்க. குலதெய்வ சாபம் வேற, சிவ சாபம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கோ இல்ல உங்க வம்சத்துல யாரோ ஒருவருக்கு சிவ ஆலயம் அல்லது சிவ வழிபாடு, சிவ நிந்தனையோ ஏதோ ஒரு குறை இருக்குமோ என்று தோன்றுகிறது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் அமைதுங்க, நல்ல வாழ்க்கை அமைதுங்க. யாருக்கும் கிடைக்காத பேர் புகழெல்லாம் சிம்மராசிக்கு கிடைத்தாலும் கூட அதை முழுமையாக தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதனால சிவ சாபம் என்று சொல்வார்கள். சிவனுடைய சாபம், சிவ ஆலயத்திற்கு ஏதாவது சில சங்கடங்களை உண்டு பண்ணுவது, இந்த மாதிரிலாம் இருக்குமோ உங்க குடும்பத்துல, உங்க வம்சத்துல, குலத்துலன்னு என் மனதுல தோணுகிறது சிலருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணலாம், ரொம்ப எளிமைதான்.
எளிமையாக இருந்தாலும் கூட உடனே செஞ்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பண்ணணும்னா, திருத்தணி உங்களுக்கு எல்லாம் தெரியும். திருத்தணியில இருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா சோளிங்கர். இந்த சோளிங்கருக்கு இடையில பார்த்தீங்கன்னா அகூர். அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து உள்ள போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா சகஸ்ரலிங்கம்னு ஒண்ணு இருக்கு. அற்புதமான ஒரு சிவன், ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புதமான சிவலிங்கம். அந்த ஆலயம் சென்று அந்த ஆலய சிவபெருமானுக்கு பன்னீர்னு சொல்லுவாங்க. பன்னீர் போகும்போதே ஒரு அஞ்சு ஆறு பாட்டில் வாங்கிங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பு, அங்கு இருக்கின்ற இறைவனை நம் கையாலே தொட்டு வணங்கலாம். நீங்க உங்க குடும்பத்தோட போங்க. சிம்மராசி நமக்கு மட்டும்தானே இருக்கு, நம் மனைவிக்கு மட்டும்தானே இருக்கு, நமக்கு இல்லையே என்றெல்லாம் தவிர்த்து விடாதீர்கள். குடும்பத்தோடு சென்று இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சகசலிங்கேஸ்வரருக்கு உங்க கையினாலே பன்னீர் ஊத்தி அபிஷேகம் செய்து முடிந்தால் வில்வம் கொண்டு செல்லுங்கள். காரணம், சிவ அபதாரம் அவ அபசாரம்னு சொல்வாங்க. சிவனுக்கு இழைக்கின்ற, சிவநாமாவுக்கு இழைக்கின்ற வம்ச வழியில ஒரு பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கிற இடம் கூட ஒரு காலத்துல சிவனுடைய ஆலயமாக இடமாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல சிவனுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி அது சாபமாக மாறி நம்முடைய வெற்றியையும் இல்லறத்தையும் நீ சந்தோஷத்தை கெடுத்துரும். என் மனதுல தோன்றுகிறது சோழி பிரசன்னத்தை சொல்லு. சிம்மராசிக்காரர்கள் இதுவரை பிறப்பிலிருந்து இன்றைய காலகட்டம் வரை அவர்களை வெற்றி வசப்படாமல் போனதற்கும் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பத்திற்கும் பிரச்சனைகளுக்கும் இது ஒரு காரணமாக இருக்கலாம். இருக்குதோ இல்லையோ, நீங்க என்ன பண்றீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலருமே இந்த ஆலயம் சகசலிங்கேஸ்வரருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வில்வம் சாத்து அங்கு இருக்கின்ற பாதசனீஸ்வரரை வழிபடுவீர்களானால் உங்க வாழ்க்கையில வெற்றி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு சனி பகவானின் ஏழாம் பார்வை பற்றியெல்லாம் இந்த சிவனுடைய வழிபாடு. ஏன்னா இந்த இருக்கின்ற இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் வலது கையில சிவலிங்கம் தாங்கிய ஒரு அற்புத கோலம். சிவபக்தராக இருப்பதனால சிம்மராசிக்கு பொற்காலம், இழந்ததை திரும்ப தருகின்ற ஒரு நற்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த வகையில பார்க்கும் பொழுது தடைப்பட்ட வேலைகள், தடைப்பட்டு போன எந்த பிரச்சனையா இருந்தும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலம் சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மே மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா பொறுமையாக இருப்பீர்களானால் தேவகுருவோடு கூடிய அசுரகுருவும் அற்புதமான ஒரு மாற்றங்களை தருவார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு தடை எதுன்னு பார்த்தீங்கன்னா சாபம்தான். அந்த சாபம் அந்த சாபத்தை நீங்குவதற்கு எதுலையுமே வழி சொல்ல முடியாது ஜோதிடத்துல. ஆனா சோழி பிரசனத்துல வழி சொல்ல முடியும். மனது சோழி பிரசனம் சொல்வது இதுதான். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அற்புதம், நல்ல அறிவு, திறமை, ஆற்றல், எதிலுமே ஒரு வெற்றியை நோக்கி நகர்கின்ற தன்மை இருந்தாலும் கூட அது ஒரு முட்டுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு தடைன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கலாம்.
செய்துதான் பார்ப்போமே. நாம் சிம்மராசியா இருக்கலாம், இல்லை என் மனைவி இருக்கலாம், என் பிள்ளைகள் இருக்கலாம், என் உறவு இருக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த எளிய பரிகாரம் சகஸ்ரலிங்கத்தினுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல மாற்றத்தை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பது சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு மாற்றம் நீங்க செய்கின்ற இந்த சாப விமோசனம் உங்களை காக்கும்.